அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இன்று காணவிருக்கும் தலைப்பு பிறருடைய மானம் புனிதமானது. மறுமையை நம்பி வாழும் முஸ்லிம்கள் பலர் பிறருடைய பொருளை திருடுவது கிடையாது. பிறருடைய சொத்துக்களை அபகரிப்பது பெரும் பாவம் என்று உணர்ந்திருக்கிறார்கள். எனினும் பிறருடைய மானம் அதைவிட புனிதமானது, மதிப்பு மிக்கது என்பதை விளங்காமல் இருக்கிறார்கள். நண்பர்கள் பலரும் ஒன்றாக உட்கார்ந்து கொண்டு உரையாடி கொண்டிருப்பார். அங்கே பல்வேறு கருத்துக்கள் பரிமாற்றங்கள் அவர்களுக்கு மத்தியில் ஓடிக்கொண்டிருக்கும். அவ்வாறு கருத்து பரிமாற்றங்கள் நடக்கும்போது அவர்களில் பொருளாதாரத்தில் குறைந்தவர் ஏதேனும் ஒரு கருத்தை சொல்வார். உடனே பக்கத்தில் உள்ளவர், ஆம், இவர் பெரிய தத்துவ முத்தை உதிர்த்து விட்டார், நீ எல்லாம் எங்கே இருக்க வேண்டிய ஆள் இங்கே வந்து உயிரை வாங்குகிறாய் என்று கடிந்து கூறுவார். அவரை அந்த சபையில் வைத்து மட்டம் தட்டுவார்கள். ஒருவனை கொலை செய்வது அல்லது அவனது பொருளாதாரத்தை பறிப்பது போன்ற காரியங்கள் பெரும் பாவங்கள் என்பதை நன்றாகவே விளங்கி வைத்திருக்கின்றனர். ஆனால் 4 பேர்களுக்கு மத்தியில், 40 பேர்களுக்கு மத்தியில் வைத்து மட்டம் தட்டுவதை, அதனால் அவன் மனம் பாதிக்கப்படுவதை பெரிய தவறு என்பதை உணர்வதில்லை. உடலில் காயம்பட்டு உதிரம் வலிவதை பார்க்கும்போது பரிதாபம் ஏற்படுகிறது. ஆனால் உணர்வுகள் காயப்படுத்தப்படும் போது பரிதாபம் ஏற்படுவது கிடையாது. அதை பொருட்படுத்துவது கூட கிடையாது. பாதிக்கப்பட்டவனோ தன் மனதிற்குள்ளேயே நொந்து அழுகின்றான். இதை மனிதர்களின் கண்கள் பார்ப்பதில்லை. ஆனால் மனிதர்களின் மன ஓட்டங்களை பார்த்து கொண்டிருக்கின்ற அல்லாஹு தாலா அதை பார்க்கின்றான். அதனால் தான் அவன் தனது இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தூதுத்துவம் நிறைவு பெறும் தருவாயில் இவ்வாறு பிரகடனப்படுத்துகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஒட்டகத்தின் மீது அமர்ந்திருந்தார்கள். ஒரு மனிதன் அதன் கடிவாளத்தை பிடித்து கொண்டிருந்தார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது எந்த நாள் என்று கேட்டார்கள். அந்த நாளுக்கு வேறொரு பெயர் சூட்டுவார்களோ என்று கருதி நாங்கள் மௌனமாக இருந்தோம். இது நஹருடைய துல்ஹஜ் மாதம் 10ஆம் நாள் அல்லவா என்று கேட்டார்கள். அதற்கு ஆம் என்றோம். அடுத்து இது எந்த மாதம் என்றார்கள். அந்த மாதத்திற்கு வேறொரு பெயர் சூட்டுவார்களோ என்று கருதி நாங்கள் மௌனமாக இருந்தோம். இது துல்ஹஜ் மாதம் அல்லவா என்றார்கள். நாங்கள் ஆம் என்றோம். அடுத்து புனித மாதமான இந்த ஊரில் அடுத்து, புனிதமான இந்த ஊரில் இந்த மாதத்தில் இன்றைய தினம் எவ்வளவு புனிதமானதோ அதுபோல் உங்கள் உயிர்களும் உங்கள் உடைமைகளும் உங்கள் மான மரியாதைகளும் புனிதம் வாய்ந்தவையாகும் என்று கூறிவிட்டு, இங்கே வருகை தந்திருப்பவர் வராதவருக்கு இந்த செய்தியை கூறிவிட வேண்டும். ஏனெனில் வருகை தந்திருப்பவர் அவரைவிட நன்கு புரிந்து கொள்ளக்கூடிய ஒருவருக்கு அந்த செய்தியை எடுத்து சொல்லிவிடக்கூடும் என்றார்கள். அறிவிப்பவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் புகாரி 67. இந்த ஹதீஸின் அடிப்படையில் உயிர், உடைமை, தன்மானம் ஆகிய மூன்றையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம அந்தஸ்தில் நிறுத்துகிறார்கள். இம்மூன்றில் முஸ்லிம்கள் உயிர், உடைமை விஷயத்தில் விளையாடுவது கிடையாது. ஆனால் இந்த தன்மானம் விஷயத்தில் சர்வசாதாரணமாக விளையாடுகிறார்கள். ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் பிறருடைய மானம் புனிதமானது என்பதை நாம் விளங்கிக் கொண்டு வல்ல இறைவனின் பொருத்தத்தை அடைவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.